உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது மதுரை மாவட்டத்துல அலங்காநல்லூர் பக்கத்துல பாலமேடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பட்டியல் சமுதாய மக்கள்லயே ஒரு பிரிவினராக இருந்து கொண்டிருக்கின்ற பறையர் மக்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஊர் மக்கள் நம்மகிட்ட சொன்ன தரவுகளின் அடிப்படையில நாம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு நாம போட்ட வீடியோ உறுதிப்படுத்தும் விதமாக பாலமேட்ல பாதிக்கப்பட்ட பறையர் சமுதாயத்தை சார்ந்த அந்த பறையர் தெரு இருக்கு இல்லையா, அந்த தெருவினுடைய முன்னாள் கவுன்சிலர் திரு சிங்கராஜ் அவர்கள் வந்து நம்முடைய அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. அங்க பாலமேட்ல பறையர் மக்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த விடயம் சம்பந்தமாக சில பல தரவுகள் சொல்ல வருகிறாரு. நம்ம அவர்கிட்டயே சில பல தரவுகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா. சரி, இப்ப அந்த ஊர்ல வந்து ஒரு பிரச்சனை சமீபத்துல வந்து போய்கிருந்துச்சு. நீங்க ஏதோ கோவில் திருவிழா நடத்த போறதாகவும் அந்த கோவில் திருவிழால பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நடத்துற அந்த கும்பாபிஷேகத்துல வேற சாதிக்காரங்க யாரும் போய் கலந்துக்கிற கூடாது, அதுவும் இல்லாம அவங்ககிட்ட யாரும் வந்து வரி கொடுக்க கூடாது அப்படின்ற, இதுவரைக்கும் கொடுத்த வரிலாம் இருக்கட்டும், அதாவது வரினா நன்கொடை கொடுத்தாலும் இருக்கட்டும், இதுக்கு மேல யாரும் அந்த மக்கள் நன்கொடை கொடுக்க கூடாது, அந்த அவங்களுடைய கோயில் திருவிழால போய் யாரும் கலந்து கூடாதுன்ற மாதிரி பேசி முடிச்சதா ஒரு சில செய்தி சொல்றாங்களே, அப்படியா?
அதெல்லாம் உள்ளது. போலீஸ் ஸ்டேஷனுக்கே தெரியும்.
போலீஸ் ஸ்டேஷன் தெரியுமா?
போலீஸ் ஸ்டேஷனுக்கே சிஐடிக்கே தெரியும்.
சரி.
ஒரு 200 பேர் சேர்ந்து அந்த மடத்து கமிட்டிக்குள்ள பேசுகிறத சிஐடியும் இருக்கார். அதில்
ஓ ஓ ஓ ஓ ம் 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 ம்
சிஐடியும் அதில் இருக்கார். அவருக்கே தெரியும். அவரே வீடியோலாம் எடுத்து வச்சிருப்பார்.
ம் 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 ம்
அதை வெளியில் காமிச்சிக்கிற மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்.
போலீஸ் தரப்புல எல்லாருக்குமே தெரியும். ஒரு பேனர் வைக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் போய் கிழிக்கிறான்னு சொன்னால் அது மடத்து கமிட்டி.
யாரு பேனர் வச்சது? சரி, எதுக்கு வச்சாங்க பேனரு?
இதுக்கு முதல்ல எல்லாம் எல்லா சமுதாயமும் அந்த இடத்துல பேனர் வச்சாங்க.
சரி
கல்யாணமோ காது குத்தோ ஒரு பொங்கல் திருவிழாவோ எந்த சமுதாயத்துக்காரங்களும் வந்து அன்னைக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, அதாவது அந்த ஊர்ல எந்த திருவிழா நடந்தாலும் சரி. ம்.
நாங்கள் வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடத்தணும்னு தேதி அறிவித்த பின்னாடி இங்கனக்கெல்லாம் வந்து திருமாவளவன் படத்தை போட்டால் போஸ்டரை கொண்டாந்து ஒட்டுவாங்க, இங்கனக்கெல்லாம் கட்டுவாங்க.
ஓ ஓ சரி. ஆ ஆ ஆ
இதை கட்டக்கூடாதுன்ற ஒரு முடிவில் அவங்க கமிட்டியிலேருந்து பேசி
ஆ. ஓ,
இது பொருளாளர் தான் அதுக்கு முக்கிய காரணம்.
பொருளாளர் பேரு?
மடத்து கமிட்டி, அவர் பேர் என்ன பேருன்னு தெரியல, கார்த்திகா, கார்த்திக்கு அவர் தான் அதுக்கு முக்கியமான காரணமே.
ஆ சரி. ஸோ அப்போ வந்து திருமாவளவனுடைய படத்தை வைப்பீங்க, அந்த பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்க கும்பாபிஷேகம் நடத்துறாங்க, அதனால ஃபிளக்ஸ் வைப்பாங்க.
ம் ஆமாம்
அதனால அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணோம்னா நாம ஒரு ஃபிளக்ஸை வந்து வச்சுட்டுருவோம் இந்த இடத்துல.
ஆமாம். இந்த இடத்துல வந்து இந்த கமிட்டியை ஆளுகளை தவிர வேற யாரும் அனுமதிக்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேனரை ஒட்டுறாங்க.
ம். ம். ஆ, ஆ. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாரும் வச்சிருந்துருக்கிறாங்க.
எல்லா சமுதாயமும் ஆனால் வச்சது தான்,
கோயில் திருவிழா வந்தாலும் சரி, காது குத்து, கல்யாணம் ஃபங்க்ஷன்.
எல்லாத்துக்கும் வச்சது தான்.
ஆ, ஆ. ம்.
வச்சாங்கன்னு சொன்னால் 3 நாள் 4 நாளைக்கு வச்சுருந்துட்டு இருக்கும்.
அந்த இடத்துலயே இருக்கும். ம், ம்.
அப்படியெல்லாம் வச்சுருந்ததை நாங்கள் திருவிழா நடத்துகிறோம், திருமாவளவன் படத்தை கொண்டாந்து எனக்கெல்லாம் வைப்பாங்க, அம்பேத்கர் படம் போட்டு வைப்பாங்க, இந்த இடத்துல நம்ம இப்படி ஒட்டிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் வைக்கக்கூடாது அவங்க மடத்துக்கு முட்டியிலேருந்து பேசி முடிவு பண்ணி ஒரு 4க்கு 4 ஒரு ஸ்பேனர் வச்சு எழுதி வாக்கிங்களை போட்டு.
ம். ம். வப்பாய்ங்க. ம், ம். ம். அப்படின்ட்டு மடத்து கமிட்டி பேசி முடிச்சு. ம். ம். சார், அந்த ஊர்ல வந்து ஒரு பேனர் வைக்கிறாங்க. ஒரு பேனர் வைக்கிறது என்பது வந்து அங்க இருக்கிற பேரூராட்சி நிர்வாகத்தை வந்து அனுமதி கேட்கணும். அதே மாதிரி காவல்துறையிட்ட வந்து அனுமதி கேட்கணும். நாங்க பிளெக்ஸ் வைக்க போறோம், இந்த மாதிரி யாரும் வைக்க கூடாதுன்னு சொல்லி. இது எல்லாமே வந்து செய்ய வேண்டியது யாருன்னு பார்த்தோம்னா மடத்து கமிட்டி கிடையாது, பேரூராட்சி தானே பண்ணணும்.
மடத்துக்கு கமிட்டி தானே அன்னைக்கு அதிகாரமாக இருக்குது அந்த ஊருக்கு. போலீஸ் ஸ்டேஷனும் அவங்க தான்.
ஆ, ஆ. ம்.
போலீஸ் ஸ்டேஷனே வந்து மடத்து கமிட்டி தான்.
ம், ம்.
மடத்து கமிட்டி சொல்கிறத தான் அவங்க கேட்குற மாதிரி இருக்குது போலீஸ் ஸ்டேஷனே.
ஓ! சரி. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னாங்கய்யா, இப்ப இந்த மாதிரி சமீபத்துல கும்பாபிஷேகம் நடத்த போறாங்க.
ம் ம்
அதுக்காக நீங்க பிளெக்ஸ் வைப்பீங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்களே ஒரு கூட்டத்தை போட்டுட்டு அவங்களே பிளெக்ஸ் வச்சிடுறாங்க.
ம்
சரி, அப்ப என்ன நடக்குதுன்னா, அதுக்கப்புறம் வந்து நாங்க வைக்கிறவ மட்டும் இவங்க வந்து பிளெக்ஸ் வைக்கிறாங்களே, எங்க திருவிழா மட்டும் கொண்டாடுறப்ப அப்படின்னு சொல்லி ஒரு நபர் போய் அந்த பிளெக்ஸை கிழிச்சிறாருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்து வந்துச்சு.
கிழிச்சது. ஆமாம்,
சரிங்களா? செய்தி வந்து காவல் நிலையத்தில் என்ன கூப்பிட்டு பேசுனாங்க? அவங்க கம்ப்ளைண்ட், மடத்து கமிட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்து கேள்விப்பட்டோம்.
காவல் நிலையத்தில் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்
மடத்து கமிட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க.
கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து நாங்கள் இந்த இடத்துல பேனர் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு பேனர் வச்சுருந்தோம்.
ம். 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 ம்.
எங்கள் மகாலிங்க சாமி மடத்துலேருந்து தீர்மானம் போட்டு எங்களுக்கெல்லாம் வந்து வேறு எந்த கட்சிக்காரங்களும் எந்த இதுவும் ஒட்டக்கூடாது, வைக்கக்கூடாது பேனர் இதுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு போர்டர் போட்டிருந்தோம்.
ம். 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 சரி. ஆ.
அதை வந்து ஒரு பையன் கிழிச்சிட்டாப்புல, இன்னும் ஜாதின்னு சொல்லாத அளவுக்கு ஒரு பையன் கிழிச்சிட்டாப்புல.
ஓ! ஓ! ஆ. ம். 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 ம்.
அது மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல.
ம். சரி. ம்.
அப்போ அவங்க ஸ்டேஷன்லேருந்து நல்லா எஸ்ஐ வந்து நல்லா ஒரு விவரமாக தான் கேட்டிருக்காரு, ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு.
ஓ! ஒத்துழைப்பு குடுத்துருக்காரு உங்களுக்கு. ம். ம். ம்.
சரியா, நீங்கள் அது வந்து உங்கள் இடமா?
ம். யார? மடத்து கமிட்டி கேட்கறாங்களா?
ஆமாம், இது உங்கள் இடமா?
சரி. ஆ. ம்.
பொது இடம் தானே, பொது இடத்துல நீங்கள் எப்படி பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடுறதுக்கு உங்களுக்கு 6 அதிகாரம் கொடுத்தது அப்படியே கேட்டிருக்காரு.
ம். சூப்பர். அப்படி கேட்டாரா? ம். ம்.
அப்போ அவன் வந்து கிழிச்சதும் தவறு, நீங்கள் வந்து பேனர் வச்சதும் தவறு, 2 பேரும் மேலேயும் கேஸ் போடணுமா அப்படின்ற மாதிரி பேசி அப்படின்னு.
ம். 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 ஓ! ஓ! சூப்பர். ஆ, ஆ, ஆ. நியாயமா நடந்திருக்காங்க காவல்துறை அதிகாரிகள்.
ஆமாம், காவல்துறை அதிகாரி எஸ்ஏ வந்து ரொம்ப நியாயமாக பேசியிருக்காரு.
ம். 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 ம்.
அவர் எங்கிட்ட நேரடியாக சொல்லிட்டாரு.
சரி. ஆ.
நாங்கள் போய் கேட்கும்போது.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அவங்க? ஆ.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எல்லா தெருவுக்கும் அழைப்பு கொடுப்போம்.
சரி.
எங்கள் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு 3 நாள் இருக்கையில் 4 நாள் இருக்கும் போது எல்லா வேளார் தெருவு, மாரியம்மன் தெருவு, நாடா தெருவு, செட்டியார் தெருவு, இப்படி எல்லாம் நமக்கு யார் வருவாங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் நாங்கள் பத்திரிக்கை முறைப்படி கொடுக்குறோம்.
சரி. ம். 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 சரி. ஆ. ம். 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 கோயில் திருவிழா கொண்டாடுறதா கொடுப்பீங்க, அந்த மாதிரி கொடுக்குறீங்க போய்.
ஆமாம், அவங்களும் கொடுப்பாங்க. அவங்க சாமி கும்பிடும் போது நாங்கள் போவோம்.
ஓ! இது வந்து வழக்கமாவே இருக்குது. சரி, சரி.
வழக்கமாகவே பாலமேட்டுக்குள்ள இருக்குது.
ம், ம்.
சில நபர்கள் நம்மளை வேண்டாத ஆளுங்க கொடுக்க மாட்டாங்க, நாங்களும் போக மாட்டோம்.
போறது கிடையாது.
அப்படியெல்லாம் இருந்ததில் நாங்கள் போய் கொடுக்கும்போது இந்த பேனர் கிழிச்சதுனால அவங்க வந்து கமிட்டியில் கூட்டம் போட்டு பேசி அவங்க ஃபங்க்ஷனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு எந்த தெருவில் இருந்து யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டுமானம் போட்டாங்க.
ம். ம். ஆ. ஆ. ஓ! அப்படியே ஊர விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஆமாம், ஊரை விட்டு தள்ளி வச்ச மாதிரியே தீண்டாமொழிப்புண்டா இதுதான் பாலமேடு தான் தீண்டாமொழிப்புக்கு முக்கிய காரணமாக இருக்குது.
சரி. ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
எந்த
தீண்டாமையா இருக்கு, ஒழிக்கல, தீண்டாமையா இருக்கு.
தீண்டாமையாக இருக்குது.
ம், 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 ம்.
அண்ணன் என்னைக்கு வந்துட்டு போனாரோ அதுலேருந்து நம்மளை வந்து ஒரு ஒரு இது மாதிரி தான் நினைக்கிறாங்க.
ம். சரி, இப்ப இந்த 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 ஃப்ளெக்ஸ் மேட்டர் நடந்து முடிஞ்சிருது.
ம்
முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க கோயில் திருவிழாக்கு அழைப்பு கொடுக்க போறீங்க.
ம்
அப்போ வந்து என்னன்னா, இந்த மாதிரி வரக்கூடாது, உங்க திருவிழாக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. கூட்டம் போட்டிருக்காங்க. ஆ.
அவங்களே இருந்துக்கிட்டாங்க, யாருமே வரல, யாருமே வரல.
வரல. ம், ம், ம். ம். இப்ப பறையர்களை மட்டும் தவிர்த்து விட்டு அந்த மடத்து கமிட்டில ஒவ்வொரு சாதிக்கும் ஆட்களை கூப்பிட்டு வச்சு கூட்டம் போட்டிருக்கிறாங்க.
அன்னைக்கு ஆமாம் ஆமாம், ஒரு 200 பேர் மொத்தமாக ஒரு தெருவுக்கு 10 பேர், ஒரு தெருவு அது மொத்தம் 18 சாதி, ஒரு சாதிக்கு 10 பேர்னா பார்த்துக்குங்க, 150, மொத்தம் 200 பேர் உட்காந்து இந்த தீர்மானத்தை போட்டு தான் செஞ்சுருக்காங்க.
ம், ம், ம். 200 பேரு இருந்தாங்களா? ஆ. ம். சரி. ஓ! 150 ஆச்சு. ஏறக்குறைய 200. ஆமா. ம். ஓ! அவங்க கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது. அவங்க கோயில் திருவிழாக்கு யாரும் போகக்கூடாது.
போகக்கூடாது. ஆமாம், இருக்கும்.
குடுத்த வரி குடுத்த வரியாக இருக்கட்டும். இனிமேல் யாரும் போகக்கூடாது.
இனிமேல் யாரும் அவங்களுக்கு நன்கொடையோ வேறு எந்த விநியோகமும் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் பண்ணிட்டேன்.
ம். ம், ம், ம். ம், ம்.
யாருமே வரல.
இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து என்னன்னா, அந்த காலத்துல நடக்கிற ஒரு பண்ணையார்த்தனம் மாரி தான்.
பஞ்சாயத்தனம் மாதிரி தான்.
ஒரு ஆலமரத்தடியில உட்காந்துட்டு வந்து ஒரு சொம்ப வச்சுக்கிட்டு ஒரு பஞ்சாயத்து சொல்ற மாரி, ஒரு 200 பேர் சேர்ந்துக்கிட்டு பறையர் சமுதாய மக்களுடைய விழாக்கள்ல போய் கலந்துக்கிறாதீங்க.
ஆமாம், அதே மாதிரி தான்.
ஆனா வந்து உங்க ஊர்ல ஒரு வழக்கம் இருந்திருக்குது. எல்லாருமே வந்து எல்லா சாதி சாமி யார் சாமி கும்பிட்டாலும் அங்க போய் மரியாதை வாங்கிக்கிறது, மரியாதை கொடுக்கறது வழக்கம் இருந்திருக்குது.
அதெல்லாம் உண்டு.
ஆனா இந்த விஷயத்துல இருந்து உங்களை ஒதுக்கி விட்டுறாங்க.
ஒதுக்கி விட்டுறாங்க. ஒதுக்கி விட்டுறாங்கன்னு சொன்னால் இந்த ஊர் இல்லை நீங்கள் அப்படின்றேன்.
ம், ம். ம், ம். ஆ, ஆ, ஆ.
அந்த ஊர்லேன்னு சொல்கிறதுக்கு இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
ஓ, ஓ, ஆ, ஆ.
எங்களுடைய பிரிட்டிஷ்காரன் காலத்தில் எங்களுக்கு பூமி தானம் கொடுத்துருக்கேன்.
ம், ம். ம், ம். ஓ, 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 ஓ.
இதை நீ பண்ணணும், இதுக்கு உனக்கு 5 ஏக்கரு, இதுக்கு உனக்கு 2 ஏக்கரு, நீ இந்த ஊரில் தொண்டிலே பண்ணுறதுக்குன்னு சொல்லி ஒரு 3 ஏக்கரு, இப்படி தோட்டி மானியம்னு சொல்லி பத்திரம் பட்டா கொடுத்துருக்கேன் அந்த காலத்தில், பிரிட்டிஷ்காரன் காலத்தில்.
சரி. ஆ. ம், ம். ஓ, ஓ, ஆ. சரி. ஓ, ஓ. சரிங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து பழைய காலம் கிடையாது. பழைய காலம்னா வந்து 1950 காலகட்டம், 60, 70 இந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம். ம்.
இது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் மூலமா வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி நடந்துக்கு இருக்குது. சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்துல இது பழைய காலத்து மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு தீண்டாமை பண்றது, இந்த மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுன்றது வந்து உங்க ஊர்க்காரங்களை எந்த அளவுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்திருக்கு?
ஏகப்பட்ட பாதிப்பு எங்களுக்கு.
ம், ம்.
வெளியில தலை காட்ட முடியல. டீ கடைக்கு போனாலே நம்மளை வந்து ஒரு மாதிரியா பார்க்குறேன்.
ம், ம், ம்.
ஆனால் எவனாலும் சொல்லுவேன், ஏன் உங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
நான்லாம் அதை பற்றி பேசுகிறேன்.
ம், ம், ம். ம், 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 ம்.
அந்த அளவுக்கு கொண்டாந்துருக்காங்க.
இங்க தீண்டாமைன்றது வந்து எப்படி கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நவீன தீண்டாமையா வந்து இருக்குது. அதாவது நீங்க கடைக்கு போனா டீ தந்துருவாங்க, எல்லாம் தருவாங்க, அந்த கடையில போய் பொருள்கள்லாம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிற தீண்டாமை கிடையாது.
அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருந்தா தான் இந்நேரம் போய் எல்லா சமுதாயமுமே வந்து ஒரு உள்ள கொண்டு வைக்கிற அளவுக்கு செஞ்சிருப்போம்ல.
ம், ம்.
அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்கன்னா நாங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இதே பாலமேடு பறையர் தெருவுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் தனி கிளாஸ் போட்டு டீ கொடுத்தாரு.
<laughs> ஆ. ம், ம். ம், ம். சரி. ஆ, ஆ.
அவரை வந்து நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி, சரி நீங்கள் போய் டீ வாங்கன்னும் போது அதை மாதிரி அவர் வேறு கிளாஸ் எடுத்து இப்படி ரொட்டாங்க எடுத்து கழுவிட்டு கொடுத்தாரு.
ம், ம். ஓ, 40 வருஷம் முன்னாடி.
40-45 வருஷத்துக்கு முன்னாடி.
ம், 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 ம்.
அவரை உடனே கைது இது பண்ணி அந்த கடையவே சீல் வைக்கிற அளவுக்கு வந்தாங்க.
ம். ம், ம்,
அன்னைக்கு இருந்து அந்த இது ஒளிஞ்சிச்சு.
ம், ம். அப்ப அவங்க எந்த வடிவத்துல தீண்டாமையை பண்றாங்க அப்படின்னா, இப்படிலாம் பண்ணோம்னா கண்டிப்பா தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்க என்னன்னா வந்து மத்த சாதிக்காரங்களை ஒருங்கிணைச்சு இவங்களுடைய நிகழ்வுல கலந்துக்கிற கூடாது அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சு ஒரு தீண்டாமையை கொண்டு வராங்க.
ஆமாம், அப்புறம் தீண்டாமா கொண்டாடுறாங்க.
இப்ப இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேனே, இந்த மாதிரி வந்து பழைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் வந்து அந்த ஊர்ல வெளியூர்காரங்களா இருந்தா வந்து வாடகை எடுத்து தங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டது மாதிரி கேள்விப்பட்டேன். அப்படியா?
அது வந்து வந்து அவங்க வந்து செய்கிறது வந்து மாபெரும் தவறு.
ம், ம். அப்படி பண்ணியிருக்காங்க.
ஊரில் வந்து இன்னைக்கு பாலமேட்டில் இருக்கிற நபர் வந்து அலானில் வேலை பார்க்குறாரு.
ம். ம். ம், ம்.
அலானில் குடியேறினா அவங்க காலி பண்ணுறதா சொல்லுவாங்களா?
ஆமா. ம், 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 ம்.
அந்த அளவுக்கு அவங்க தீண்டாமை கொண்டாடுறாங்க.
ம், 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 ம்.
ஒரு சமுதாயத்தில் இருக்கிறவன் வந்து எந்த ஊர்க்காரனாக இருந்தாலும் குடியிருக்கிறவனை வந்து அவன் அந்த சமுதாயத்துக்காரன் அவனுக்கு வீடு கொடுக்காத, இந்த சமுதாயத்துக்காரன் அவனை வீட்டை காலி பண்ண சொல்லு, இப்படியெல்லாம் ஒரு உத்தரவு இந்த மடத்து கமிட்டியில் இருந்துக்கிட்டு ஒரு 10-9 பேர் தான் உறுப்பினர்.
ம். ம், ம். ம். ம், ம். ம், ம்.
மொத்தம் இருக்கிறது 18 சாதி இருக்குது.
ம், ம்.
18 சாதியில் 9 பேர் தான் அதில் உறுப்பினர்.
ம், ம், ம்.
4 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க.
ம், ம், ம்.
4 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் ஒவ்வொருத்துலையும் ரெண்டு ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு உத்தரவு கொடுக்குறாங்க.
இருக்காங்க. ஆமா சொன்னீங்க. ஆ, ஆ. ம், ம்.
இவங்களை என்ன நடவடிக்கை எடுத்தால் நாங்களும் அரசுகிட்ட போராடிட்டோம், கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட போயிட்டோம், ஹைகோர்ட்டு போனோம்.
ம். ம், ம். ம், ம். ம், ம்.
ஹைகோர்ட்டில் போய் உத்தரவு கொடுத்தாங்க.
ம், ம்.
ஓய்வு பெற்ற நீதிபதி IS collector ஆர்டிஓ வச்சு உங்கள் ஊரில் வச்சு பேசி நீங்கள் மாடை அவுத்து விடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம், ம். ம். சரி. ஆமா.
அவங்க அன்னைக்கு வந்து எங்களை என்ன சொல்கிறாங்க, இந்த வருஷம் விட்டுருங்க,
ம். அடுத்த வருஷம்.
இந்த ஒரு வருஷம் இன்னைக்கு காலையில் விடிஞ்சா ஜல்லிக்கட்டு.
ம், ம், ம்.
நான் முதல் நாள் வந்து பேசுகிறாங்க பேரூராட்சியில் உட்கார வச்சு, நாளைக்கு அடுத்த வட்டம் உங்களை அதுக்கு அனுமதிக்க விட்றோம், நீங்கள் தேவை செய்து விடுங்க அப்படின்னும் போது நான் தான் பேசினேன்.
ம், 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 ம். ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். சரி. ஆ.
சரி இப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னான்.
ம்,
இப்போ அதுக்கு பின்னாடி 4 வருஷம் ஆச்சு, இன்னும் மாடை அவுத்து விடலை.
இந்த மாடை உள்ள
போன பீரியடில் என்னன்னு சொன்ன,
இப்போ ஒவ்வொரு வடிவத்திலையும் பண்றாங்க, ஒவ்வொரு வடிவத்திலையும். அதாவது உங்களை வந்து உறுப்பினரா வந்து சேர்த்துக்கிறது கிடையாது, அது ஒரு வடிவம். அதுக்கப்புறம் வந்து ஜல்லிக்கட்டுல வந்து மாட்டு உரிமை வந்து கொடுக்கறது கிடையாது, அது ஒரு வடிவம். அதே மாதிரி பறையர்கள் வந்து வெளியில இருந்து வர்ற பறையர்கள் வந்து நமக்கு ஆதரவு யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த வீட்டுல தங்கக்கூடாது, வீடை காலி பண்ணு அப்படின்னு அது ஒரு வடிவம்.
ஆமாம்
இப்போ ஒவ்வொரு வடிவத்துல இங்க வந்து கடையில் போனா பொருள் தராது அந்த மாதிரி தீண்டாமை பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு மறைமுக தீண்டாமை பண்றாங்க.
அந்த மாதிரி பண்ணால் வேற மாதிரி ஆயிரும்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது.
தெரியுது.
நம்ம கடையில் செலவு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் வேற மாதிரி ஆயிரும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியுது.
தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டு அவன் டீ குடிக்கிறேன், அவன் காசை கொடுக்குறேன், டீ குடிக்கிறேன், குடிச்சிட்டு போகிறேன், இவனை எந்த வகையில் நம்ம மடக்கணும்னா மடங்குவேன் அப்படின்ற லெவலை வச்சுக்கிட்டு இந்த கமிட்டியில் இருக்கவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ஒரு வெளியூர்காரங்க வந்து வாடகைக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்களாம் வந்து அரசு வந்து இது ஒரு முக்கியமான கவனத்தை கொண்டு போகணும்.
கூடுதல் கவனம் செலுத்தணும்.
அவன் ஊரில் அவனே இருக்க முடியுமா?
அதானே.
என் பையன் இருக்கிறான், சிவகங்கையில் வேலை ஆக்குறியான், பாலமேட்டில் குடியிருந்துக்கிட்டே போய் வேலைக்கு போக முடியுமா?
முடியாதுல்ல.
ஒரு ஊருக்காரவங்க வந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால், குடியிருக்காங்கன்னா உனக்கு என்ன ஒரு இடையூறு பண்ணாங்க அவங்கனால?
ஒரு மினி கவர்மெண்ட் தனியாவே வந்து அரசாங்கத்துக்கே தெரியாம ஒரு தனி கவர்மெண்டே நடத்துற மாதிரி நடத்துறாங்க.
கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரி நடத்துகிறான் பாலமேட்டில்.
பாலமேட்ல. அதுல குறிப்பா பறையர் மக்களோட ஒதுக்கி விட்டு.
அதை வரையற ஒதுக்கி வைக்கிறேன், ஒதுக்கி வைக்கலாம், அது தனி பிரச்சனை. இது எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்றது அரசு ஒத்து பார்க்கணும் சார்.
உத்து பார்க்கணும், கூடுதல் கவனம் எடுத்துக்கிறணும்.
இது எத்தனை தடவை நான் செய்தியிலே சொல்லியிருக்கேன். பாலமேட்டில் வந்து பயங்கரமான ஒரு தீண்டாத ஒழிப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னால், தீண்டாமை வைக்கிறாங்கன்னு சொன்னால், பாலமேடை தவிர வேறு எல்லா ஊர்லேயுமே சமத்துவமாக இருக்குது. பாலமேடு ஒரு ஊரில் வந்து சாதி ஊராக இருக்குது.
சாதி ஊரா இருக்கு.
ஒரு 100 வீட்டுக்காரங்க இருக்கிறான். 100 வீட்டுக்காரங்களை வந்து குறைஞ்சது 40 வருஷமாக எங்களை அழைப்பு எடுக்கிறாங்க. அரசு இது வரைக்கும் கவனம் செலுத்தலை.
கவனம் செலுத்தல. ஸோ பாலமேட்டில் இந்த மாதிரி ஒரு தீண்டாமை வன்கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம நம்மளுடைய யூடியூப் சேனல்ல போட்ட செய்தியை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் அந்த ஊரை சார்ந்த சிங்கராஜ் அவர்களையே நம்ம அழைத்து வச்சு பேசியிருக்கோம். அவரும் அந்த ஊர்ல வந்து கவுன்சிலராக இருந்த நபர், பல ஆண்டு காலமாகவே இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நபர், சரிங்களா? அதனால உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ அவர் இறுதியா முன்வைத்த ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, எங்களுக்கு தமிழக அரசாங்கம் இந்த இஷ்யூல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஸோ அவருடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கரோட வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.